ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று அமீர் சொன்னதாக ஒரு ஸ்லைடு ஒன்று சுற்றுச்சு சோசியல் மீடியாவில். அதாவது ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து ஒரு ஸ்லைடு எடுத்து போட்டிருந்தாங்க, இதை அமீர் இப்படி தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன சொல்லியிருந்ததா அவங்க போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நாட்டில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு, இல்லை வேறு ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ, இல்லை வேறு அத்தியாவசிய பொருட்கள் வாங்க போகிறதுக்கோ ஒரு சரியான சாலை வசதி கிடையாது, ஒரு பால வசதி எதுவுமே கிடையாது. இவ்வளோ கஷ்டப்படுற இந்த நாட்டில் வந்து formula4 carrace நடத்துகிறது ரொம்ப அவசியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லைடு சொல்லுது. அதாவது அந்த தனியார் தொலைக்காட்சி எடுத்து போட்ட ஸ்லைடு அதை சொல்லுது. இதை பார்த்தோன்னே உடனே இந்த சோசியல் மீடியாவில் இருக்க ஆளுகளுக்கெல்லாம் இதாகிடுச்சு. அதை எடுத்து போட்டு அவர் கார்னர் பண்ணுறேன், அவர் கவுண்டர் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு விஷயம் அமீரை வந்து தரக்குறைவான வார்த்தைகள் எல்லாம் பேசி ஆளாளு போட்டு வச்சுருந்தாங்க. இதை பார்த்தா நமக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, ஏன் இவர் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, தேவையில்லாத வேலையில் இவர் ஏன் மூக்கம் நுழைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோம்னா அவர் வேறு ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. இதுக்கும் இவங்க போட்ட ஸ்லேட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
அப்போ இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னவாக இருக்குன்னா, ஃபார்முலா ரேஸ் கார் பந்தயம் நடத்துகிற அளவுக்கு நம்ம நாடு முன்னேறி இருக்கு. அப்போது அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிற நாம் இந்த மாதிரியான மருத்துவமனைகளுக்கு கொண்டு போவதற்கான சாலை வசதிகளை முன்னேற்ற வேண்டியது அவசியமானது. அதையும் கவனிக்கணும். வெறுமனே நம்ம வந்து அதுவும் தேவை தான், ஆனால் இந்த அடிப்படை தேவையும் ரொம்ப முக்கியன்றது தான் நம்ம பார்க்கணும்.
அவர் வந்து இதே கருத்தை தான் சொல்லியிருந்தார். ஆனால் வந்து கார் ரேசும் தேவை, அதே மாதிரி வந்து இதுவும் தேவை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாரே தவிர, கார் ரேஸ்லாம் ஏன் நடத்துறிய, தேவையில்லாத வேலையெல்லாம் எதுக்கு பண்ணுறிய, இதை வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணலாமே அப்படின்னு அவர் சொல்ல கிடையாது. நம்ம இப்போ அதை வந்து நான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதை வந்து உடனே எடுத்துக்கிட்டு நம்ம ஆளுகளுக்குள்ள கெட்ட பழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த டிவிக்காரன் எதை தூக்கி போட்டாலும் அப்படியே கொண்டுட்டு வந்து போட்டு அதில் இருக்க என்ன உண்மை, என்ன உண்மை தன்மை என்ன, அது இப்படி தான் பேசியிருக்காங்களா, அப்படி தான் பேசி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு எதையுமே ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாது. அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு அது கீழே வந்துக்கிட்டு உடனே உடனே டக்கு டக்குன்னு ஒரு கமெண்ட் அடிச்சுட்டு எதையாவது பண்ணிட்டு போயிடுறது. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஏதாவது ஒரு விஷயம் யாராவது சொல்லியிருந்தாங்க அப்படின்னா உடனே அதை ஆராய்ச்சி பண்ணி அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு அது உண்மைத்தன்மை என்னன்னு முதல்ல செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவரை அடிக்கிறதும் அடிக்காததும் உங்கள் விருப்பத்தை பொறுத்து. அதை விட்டு எடுத்த எடுப்புலேயே வந்துக்கிட்டு இப்படி தான் சொல்லியிருப்பான், இவன் இப்படி தான் செஞ்சுருப்பான், இவன் இப்படி தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முன்முடிவோடு அணுகிறது, இல்லை எதையுமே தெரியாமல் ஒன்று எவனோ சொன்னதை வச்சு அணுகிறதுங்கிறது வந்து ஒரு தப்பான விஷயமாக தெரியுது. இதைத்தான் நான் சொல்ல நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.